Welcome to our channel. நம்ம இன்னைக்கு eral gravy தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கறி மசாலா பொருட்கள், சீரகம் சேர்த்து கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறிவேப்பிலை சேர்த்து வதக்கி எடுத்துக்கணும். இதோட பச்சை வாசனை நல்லா போன பிறகு ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இறாலை இதில் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி சேர்க்க தேவையில்லை. நான் இன்றைக்கி திக்கான கிரேவி தான் செய்ய போகிறேன். இதை கலந்து விட்டுட்டு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும். இதில் தண்ணி விடும், அதனால் நான் தண்ணி சேர்க்கலை. இப்போ பாருங்கள், அதுவே எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னா. இப்போ நல்லா கொதி வந்து மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.